3, 2, 1.
மார்கழி மாதத்தின் எனவே சுப காரிய முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். அதேபோல் வீடு வாகன நிலபல யோகங்களும் சிறப்பாக இருக்கும். தொழில் வகையிலும் உங்களுக்கு ஏற்றங்கள், தொழில் லாபங்கள், மூத்தோர்கள் பெரியோர்களின் அனுகூலம், ஆசீர்வாதங்கள் சிறப்பாக இருக்கும். புத்திர வகை மேன்மைகளும் பதவி உயர்வுகளும் வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வுகளும் நல்ல வேலை வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு உறவுகள் ரீதியாக நல்ல பலன்கள் ஏற்படும். அதாவது கணவன் மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள், புத்திர வகை, தந்தை தாய் மற்றும் பெரியோர்கள் மூத்தோர்களின் அனுகூலமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் தரும் என்றாலும் சிற்சில விதமான ஒரு கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே நீங்கள் ஒவ்வொருவரிடம் உறவுகளிடம் விட்டு கொடுத்து பழகுவது இந்த மாதத்தில் நல்ல பலன்களையும் அனுகூலத்தையும் தரும். 6, 8ஆம் வீடு சுபத்தன்மை பெறும்போது யூக வணிகங்கள், பங்கு சந்தை மற்றும் லாட்டரி, ஜாக்பாட் போன்ற அனைத்து வகைகளிலும் பொருளாதார ஏற்றம் ஏற்படும். 8இல் ராகு அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே ராகுவினாலும் உங்களுக்கு அபரிமிதமான லாட்டரி, ஜாக்பாட் யோகங்களும் எதிர்பாராத தன யோகங்களும் சிறப்பாக கிடைத்திடும். மேலும் வெளியிடம் வெளிநாடு வகைகளில் உங்களுக்கு கூடுதலாக வேலை தொழில் முயற்சியில் அனுகூலம், உங்களுக்கு லாபங்களும் சிறப்பாக இருக்கும்.